ஹாய் மக்களே, நம்ம தளபதி குட்டி ஸ்டோரி கேட்க நீங்கள் ரெடியா? ரெடியா மாமே? தளபதி 27. அதாவது பார்த்தீங்கன்னா மலேசியாவில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக வேறு லெவலில் சம்பவம் பண்ண போகிறாங்க. நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் வந்து குட்டி ஸ்டோரி பேச போகிறாரு. இதில் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம கடைசி படம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி, படத்தை பற்றி, மோட்டிவேஷனை பற்றி நம்ம தளபதி பேச போகிறாரு. அது பார்க்கறதுக்கு நம்ம நேரில் போக முடியாது. அதனால் வந்து நம்ம டிவியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஜீ தமிழ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து ஸோ ஒருவேளை ஜீ தமிழ் பார்க்க முடியாம போச்சுன்னா வந்து யூடியூப்பில் ரிலீஸ் பண்ண பார்த்தா நம்ம வந்து லைவாக வந்து பார்க்க போகிறோம். ஏன் சொல்கிறேன்னா நம்மளால் வந்து மலேசியாவுக்கு போக முடியாது. ஸோ அதனால தான் வந்து ஜீ தமிழில் ஸோ அப்படின்னா யூடியூப்பில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ஏன் மலேசியாவில் வச்சாங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வந்து 41 வீடு வந்து கரூரில் வந்து ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வந்து கூட்ட நெரிசலில் பார்த்தீங்கன்னா வந்து 40 வீடு வந்து எப்படி சொல்கிறது அநேகமாக செத்து போயிடுச்சு. ஸோ அதுக்காக வந்து இங்கே வந்து சென்னையில் வந்து கன்ஃபார்ம் வச்சுன்னா வந்து ஸோ இதேமாதிரி பாதிப்பு ஏற்படும் சொல்லிட்டு காரணத்துக்காக தான் வந்து மலேசியாவில் வச்சுருக்காங்க. நம்ம தளபதி என்ட்ரினாலே போதும் வந்து அங்கே ரசிகரை கூட்டம் வந்துடும். ஸோ அதனாக்காகத்தான் இப்போ பார்த்தீங்கன்னா மலேசியா வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து சென்னையில் இருக்கும் பாதி பேர் போக முடியாத சூழ்நிலை வந்துருக்கு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த குட்டி சோறு நேரில் பார்க்க நானும் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ என்னால் அங்கே போக முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா அப்படின்னா நான் வந்து யூடியூப்பில் பார்க்க போகிறேன். ஸோ உங்களை மாதிரி தான் நானும் வந்து ஸோ நம்ம தளபதி குட்டி ஸ்டோரி கேட்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் தலைவர் இளைய தளபதி விஜய் தான் வந்து இந்த கட்சி படமாக நடிக்க போகிறாரு. அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து ஸோ 2021 வந்து ஆட்சிக்கு போக முழுக்க முழுக்க தமிழக முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு, ஆட்சிக்கு வர போகிறாரு. நான் அடித்து சொல்கிறேன், இன்றைக்கி சொல்கிறேன், இன்றைக்கி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் 2026 ஆட்சியில் வின் பண்ணுவார், சிஎம்மாக ஆவார். அந்த 236 தொகுதியில தளபதி நிற்பார். அதாவது நான் வந்து எப்படி சொல்கிறேன்னா, சர்க்கார் பார்த்து சர்க்கார் படம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து ஒரு பேச போகிற டைலாக்கு, உன் கட்சியை ஜெயிக்க விட மாட்டோம், உன் தொண்டையும் ஜெயிக்க விட மாட்டேன், அவ எந்த தொகுதியில் நின்னாலும் நான் அங்கே எதிர்த்து நிற்பேன், அந்த பிராண்டை நான் கிளி கிளி கிழிக்கிறேன். ஆ ஆ ஆ அதுக்கப்புறம் உன் புள்ள ஜெயித்தாலும் சரி, உன் மகன் ஜெயிச்சாலும் சரி, நான் அங்கே ஏற்று நிற்பேன். அந்த டைலாக்கு நம்ம தளபதி 2026 வந்து 234 தொகுதி தளபதி நிற்பார். டைலாக் தப்பாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சிருங்க, எனக்கு சரியாக தெரியல. ஓகேங்களா? நம்ம 234 தொகுதி நிற்பார், கன்ஃபார்மாக சிஎம் ஆவார். அதை நான் அடித்து சொல்கிறேன், கன்ஃபார்மாக ஆட்சியில் ஜெயிப்பார். ஒரு வாரம் ஆட்சி ஜெயிச்சுட்டு தளபதி வந்தாருன்னா தளபதி 70 தான் நடக்க போகிறாரு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் அந்த படம் ஓஜி 2வாக இருக்குமா இல்லை லியோ 2வாக இருக்குமா எனக்கு தெரியாது. ஏன்னா ரெண்டு பேருமே போட்டி போட்டுன்னு தான் இருக்காங்க. நம்ம தளபதி இதை ஓகே சொன்னால் தான் இந்த படம் வந்து நம்மளும் எந்த படமும் நம்மளும் கெஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வெங்கட் பார்த்தீங்கன்னா வந்து கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குளோ ஒன்று வச்சு கொடுத்து ஓஜி 2 வில்லன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் லியோ 2வில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரே ஒரு இடத்துல இப்போ வச்சுட்டா மட்டும் எல்லாம் சால்வ் ஆகிடும். கமலஹாசன் ஃபோன் பண்ணார். கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல, ஸோ ஒரே ஒரு இடத்துல பேட்டரி மட்டும் அடிச்சுட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் நினைக்கிறேன் பார்த்திபன். ஸோ இந்த மாதிரி இந்தியா முழுக்க அழிக்கணும்னா சொசைட்டியை ஒரு டக்கு சொல்லிட்டே மாற்றணும்னா இந்தியா முழுக்க அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னா லியோ பார்ட் 2க்காக லீடு கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் தளபதி பார்த்தீங்கன்னா வந்து சினிமாக்கள் வந்து 33 வருஷங்கள் ஆச்சு. நாளைய தீர்ப்புலேருந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனநாயக படம் வந்து 69 படம் நடிச்சுக்கிறாரு. மக்களை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜனநாயக, ஸோ அதாவது நாளைய தீர்ப்புலேருந்து ஜனநாயக படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்தப்பட்ட பர்டிகுலர் விஷயத்தை வந்து பயங்கரமாக பேசியிருப்பார். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ கன்ஃபார்மாக 2026 உங்கள் ஓட்டு வந்து டிவிக்கு போட போகிறீங்களா டிஎம்கே போட போகிறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த ஆயில் வச்சு கேட்க நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு நானும் அந்த அளவுக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். ஓகே மக்களே, ஸோ பொங்கல் வந்து நம்ம எப்பயுமே தளபதி இளைய தளபதி பொங்கல் தான். ஸோ இந்த பொங்கல் தித்திப்பாக கொண்டாடுவோம். தளபதி ஜனநாயக படத்தை மாசம் செலிப்ரேட் பண்ணுவோம் மக்களே. கடைசி படம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, நானும் ஃபீலிங்காக தான் இருக்கேன். ஓகே மக்களே, சப்போஸ் எப்படி நான் ஸோ அதாவது <clears throat> மக்கள் 2026 மார்ச்சுக்கு வந்துட்டா நம்மளாம் தொண்டர்கள். ஓகேங்களா? தளபதி ஓட்டு தான் போடுப்பேன். 2026 உங்கள் ஓட்டு யாருக்கு? மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள் மக்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.